ஓம் சாய்ராம். நற்பவி. நான் மாரிமா சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் எல்லாருக்கும் கடவுளின் அனுகிரகம் நிறைஞ்சு கிடைக்கணும் அப்படின்னு நானும் மனசார வேண்டிக்கிறேங்க. இன்று நம்ம எல்லாம்சாய்செயல் சேனலில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வீடியோ பதிவு பார்க்க போகிறீங்க. ஆமாங்க, ஏன்னா எல்லாரும் வீட்லேயே இருக்கீங்களே, திடீர்னு கொஞ்சம் வெளியே போய் ஒரு கடை தெருவுக்கு போய் நமக்கு பிடிச்ச ஒரு இடத்துல அப்படியே ஒரு பார்வை பார்த்தோம் அப்படின்னா மனசுக்கு வந்து அப்படியே லேசாக ரிலாக்ஸாக இருக்கும்ல. அது போல தான் நிறைய அம்மாக்கள் வந்து வீட்லேயே இருக்கிறீங்கள. நான் வந்து எதாச்சும் இப்போ திருவான்மியூர் போயிருந்தேன், பாம்பன் சுவாமிகளை தரிசனம் பண்ணேன். அப்போ அங்கே வந்து அகிலாமாவை நான் வந்து பார்த்தேன் இல்லையா. அம்மா வந்து அங்கே அடையாறில் இருக்கிற ஹேண்டிகிராஃப்ட் விளக்கு கடைக்கு வந்து என்னை கூப்பிட்டு போனாங்க. நீ வந்து பாருமா, கலெக்ஷன் ரொம்ப அருமையாக இருக்கும், நீ வந்து அது வீடியோ பதிவாக எடுத்து போட்டேன்னா நிறைய பேருக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அம்மா என்னை எதாச்சும் கூப்பிட்டு போயிருந்தாங்க. ஆனால் ரொம்ப பார்த்து வியந்து போயிட்டேன். ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்தது. கண்டிப்பாக யாராவது ஒருத்தருக்கு பயனுள்ளதாக இருக்கும்ல, அதனால தான் வந்து ஒரு வீடியோ பதிவாக கொடுத்துருக்கேன். உங்களுக்கும் கொஞ்சம் டைம் பாஸ் ஆகுங்க. ஒரு 10 நிமிஷம் உங்களுக்கு எப்படி போகுதுன்னே தெரியாத அளவுக்கு வீடியோ ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அதனால நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவுக்கு ஒரு லைக் போடவும் மறந்துடாதீங்க, சரிங்களா? உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்காவது ஷேர் பண்ணியும் விடுங்க வீடியோவை. நேற்றுக்கு வந்து ஒரு வீடியோ பதிவு கொடுத்துருந்தேன். பாம்பன் சுவாமிகளுடைய குரு பூஜையில் வந்து நான் கலந்துக்கிட்டேன். அதை வந்து ஒரு வீடியோ பதிவாக கொடுத்துருந்தேன். நிறைய பேர் வந்து ரொம்ப நல்லா இருக்குது, நாங்களே உங்க கூடவே அப்படியே பயணம் பண்ண மாதிரி இருந்ததுமா, ரொம்ப அருமையாக இருந்தது, அவருடைய தரிசனம் வந்து கிடைச்சது ரொம்ப பாக்கியம் அப்படின்லாம் சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. நானும் மனசுக்குள்ளே அந்த வீடியோ பதிவு எடுக்கும்போது அதை தான் நினச்சேன். நிறைய பேருக்கு வந்து ஒரு சிலர் பார்த்துருக்கலாம், ஒரு சிலர் பார்க்காம இருந்திருக்கலாம். அவங்க எல்லாருக்கும் குருவுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு எல்லாருமே கிடைக்கணும்னு தான் நானுமே வந்து அந்த வீடியோ பதிவு எடுத்தேன். அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் ரொம்ப நல்லா இருக்குது, நானும் வந்து அங்கே போய் பார்த்த மாதிரி இருந்ததுமா, ரொம்ப அருமையாக இருக்குன்னு சொன்னீங்க. எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. அதே சமயம் என் பெற்ற இன்பம் பெருக இந்த வையகம் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அதனால எல்லாரும் அந்த வீடியோவை ஷேர் பண்ணீங்களா? ஏன்னா ஒருத்தர் கமெண்ட் பண்ணியே போட்டிருந்தாரு. என்னன்னா, கும்பாபிஷேகத்தை பற்றி நான் அதில் சொல்லியிருப்பேன். 30 வருடங்களுக்கு பிறகு இப்போ தான் நடக்க போகுது இல்லையா, மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இல்லையா. அப்போ நான் அந்த கும்பாபிஷேகத்தை பற்றி நான் சொல்லியிருந்தது, அந்த தகவலை அவர் கேட்டுட்டு ரொம்ப அருமையான தகவல்மா இது நீங்கள் கொடுத்தது, நான் கண்டிப்பாக வந்து நான் போவேன் அப்படின்னாரு. ஸோ நல்ல ஒரு அருமையான வாய்ப்பு இல்லையா, அது நம்ம எல்லாருக்கும் கிடைக்கணும்னா நம்ம முடிஞ்ச வரைக்கும் அந்த வீடியோ பதிவை வந்து நம்ம ஷேர் பண்ணணும். நிறைய பேர் ஷேர் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் பார்க்குறவங்க அந்த வீடியோ பதிவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்போ கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிற வாய்ப்பு நமக்கு கிடைக்கல அப்படின்னாலும் பரவாயில்ல, அந்த 48 நாட்கள் மண்டல பூஜை நடக்கும்ல, அதில் ஒரு நாள் நீங்கள் கலந்துக்கிட்டாலே கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிட்ட பலன் நமக்கு கிடைக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் அந்த 48 நாட்கள்லாவது ஒரு நாள் வந்து போய் ஐயாவை தரிசனம் பண்ணுற மாதிரி வாய்ப்பு இருக்கான்னு பாருங்க. கண்டிப்பாக முருகர் வந்து உங்களுக்கு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. எனக்கு எப்படி ஏற்படுத்தினாரோ அது போல் உங்களுக்குமே ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதனால தான் சொல்கிறேன், இந்த வீடியோவை நிறைய பேருக்கு நம்ம பகிர்ந்தோம் அப்படின்னா நிறைய பேர் வந்து கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிற வாய்ப்பும் கிடைக்கும், அவங்களுக்கும் ஐயாவோட ஆசீர்வாதம் கிடைக்கும் இல்லையா. அதனால தான் நான் சொல்கிறேன்.
அதோட இன்னும் ஒரு முக்கியமான பதிவு வந்து நான் நேற்று கொடுக்கவே மறந்துட்டேன். இப்போ நான் ஒரு வழியை தேடி கண்டுபிடிச்சி இன்றைக்கி நம்ம இதை சொல்லியே ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். என்னென்னா, நான் சொன்னேன் இல்லையா, இப்போது பாம்பன் சுவாமிகள் குரு பூஜை வந்து நம்ம முடிஞ்சிருச்சு, நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். அவர் முடியாமல் இருந்தப்போ சண்முக கவசத்தை படித்து இந்த அளவுக்கு வந்து முருகப்பெருமான ஆசீர்வாதம் பண்ணுற அளவுக்கு உதவியாக இருந்தது யாரு? அவருடைய சிஷ்யரான ஸ்ரீ சுப்பிரமணிய தாசர் இல்லையா? அவருடைய குரு பூஜை வருதுங்க. எப்போன்னு பார்த்தீங்கன்னா வருகின்ற 6ஆம் தேதி அமாவாசை தேதி வருது இல்லையா, அன்று தான் அவருடைய குரு பூஜையா. இது காலையில தான் இது ஞாபகம் வருது. நேற்று வீடியோ பதிவில் சொல்லவே இல்லையே, அப்போ இதை கண்டிப்பாக சொல்லணும். ஏன்னா ரொம்ப அற்புதமான ஒரு திருநாள். முடிஞ்சா அன்னைக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா அன்னைக்காவது கண்டிப்பாக போயிட்டு வாங்க. ஏன் நான் சொல்கிறேன்னா, நான் ஒரு விஷயம் நேற்று சொல்லியிருப்பேன். என்னன்னா, நான் முதல்ல அந்த கோவிலுக்கு போகும்போது நான் முதல்ல போய் நின்னதே வந்து அவருடைய சிஷியரான அந்த ஜீவசமாதி அடைந்த இடத்துல தான் நான் போய் நிற்கிறேன். அங்கே தாங்க எனக்கு அந்த வைப்ரேஷனே கிடைச்சிது. அவரோட சக்தி என்னால் உணர முடிஞ்சதுன்னு நான் சொன்னல. நான் உணர்ந்த இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன். என்னால் பாம்பன் சுவாமிகள் கிட்ட வந்து என்னால் அதை உணர முடியல. காரணம் என்னன்னு கேளுங்களேன். சரியான கூட்டம் இல்லையா, அந்த கூட்டத்தில் நமக்கு அந்த நிம்மதியாக கொஞ்ச நேரம் அவரை பார்க்க முடியல, பேச முடியல. அந்த வைப்ரேஷன் அதை வந்து என்னால் உண்மையாக உணர முடியல. நான் உண்மையாக சொல்கிறேன். ஆனால் அது எல்லாத்தையும் போக்குற விதமாக எனக்கு வந்து அவருடைய சிஷ்யர்கிட்ட வந்து கிடைச்சிது. அவ்வளோ வைப்ரேஷன் கிடைச்சிது. அந்த ஒரு அங்கே வந்து ஒரு 4-5 பேர் தான் இருந்தாங்க. உண்மையாக அங்கே ஒரு 4-5 பேர் தான் இருந்தாங்க. அவங்க இன்னமும் உயிரோட்டமாக அங்கே வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்கன்றதை என்னால் நல்லா உணர முடிஞ்சுது. அதனால தான் சொல்கிறேன், வருகின்ற அமாவாசை 6ஆம் தேதி வந்து ஸ்ரீ சுப்பிரமணியதாசன் ஐயா அவர்களுடைய ஜீவ சமாதி அடைந்த நாள் வருது. அதெல்லாம் முடிந்த வரைக்கும் வாய்ப்பு இருக்கிற அன்பர்கள் அந்த நாளை யாரும் தவற விட்டுறாதீங்க. ரொம்ப அற்புதமான அந்த திருநாள். அதை நம்ம இன்னைக்கு சொல்லணும். யாராவது ஒருத்தர் கண்டிப்பாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் இல்லையா, அதனால தான் வந்து சொல்கிறேன். சரிங்களா? சரி, ஓகேங்க. முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து பாம்பன் சுவாமிகளை பற்றின தகவல் எல்லாமே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கண்டிப்பாக வீடியோ ரொம்ப ரொம்ப உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருக்கும். அது கொஞ்ச நேரம் அழகாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இப்போ வாங்க நம்ம கடைக்குள்ளே போகலாம்.
இதுதாங்க அந்த கடை, Adyar Handicraft. இது வந்து நம்ம திருவான்மியூர் கோவிலில், நம்ம பாம்பன் சுவாமிகள் கோவிலேருந்து நாங்கள் ஆட்டோவில் வந்தோம். எனக்கு புது இடம்ன்றதுனால எனக்கு அவ்வளோ விவரம் தெரியல. அழகாக அந்த அண்ணா வந்து கூப்பிட்டு வந்து விட்டார். இவங்க தான் அம்மா சொல்லியிருந்தாலே அகிலாம்மா. இவங்க அழகாக அவங்க உள்ளே நாங்கள் நுழையும் போது அப்படியே கோவிலுக்குள்ளே வரா மாதிரி இருந்ததுங்க. ரொம்ப டிவைனாக இருந்தது. அந்த சிலைகளெல்லாம் பார்த்து அப்படியே மெய் மறந்து போயிட்டோம் கொஞ்ச நேரம். உங்களுக்கு நம்பர் எல்லாமே வந்து வீடியோட எண்டில் கொடுக்குறேன். வரணும்னு நினைக்கிறவங்க வந்து ஃபோன் பண்ணி கேட்டு நீங்கள் லொக்கேஷன் அனுப்ப சொல்லி நீங்கள் அப்படியே வந்துடலாம். இல்லை நம்ம அதை உங்களுக்கு ஏதாவது சிலைகள் வேணும் அப்படின்னாலும் ஆன்லைன் பர்ச்சேஸுமே இருக்குங்க. நான் வந்து கொரியர் பண்ணிட்டோம், பைசா வந்து ஜிபே மூலிமா பண்ணிட்டோன்னா அழகாக வந்து அவங்க கொரியர் பண்ணிடுறாங்க. முருகர் சிலையெல்லாம் வந்து அவ்வளோ அமைப்புமா, ரொம்ப ரொம்ப அழகு. நீங்கள் இப்போ வந்து ஒரு சிலர் வந்து எனக்கு எவ்வளோ பைசானாலும் பரவாயில்ல, எனக்கு வந்து கச்சிதமாக சின்னதாக குட்டியாக அழகான சிலை வடிவமைப்பு எனக்கு வேணும்னு நினைப்பீங்கள்ல, அவங்க கண்டிப்பாக இந்த கடையை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். நான் பார்த்து நிறைய சாமி சிலைகள் நானுமே நான் பார்த்துருக்கேங்க. முக அமைப்பு வந்து நமக்கு வந்து பிடிச்ச மாதிரி இருக்காது. முகம் வந்து கண் வந்து மூக்கெல்லாம் அழகாக இருக்காது, முகம் வந்து அந்தளவுக்கு தெளிவாக இருக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா குட்டியூண்டு, அது சைஸ் சொல்லக்கூட எனக்கு தெரியல, சின்ன ஒரு சின்ன வடிவில் பஞ்சலோகத்தில் பிள்ளையார் சிலையை பார்த்து அப்படியே நான் வியந்து போயிட்டேன். அதை விட இன்னும் வந்து ஒரு சில பொருட்கள் எல்லாமே நான் உங்களுக்கு பொறுமையாக காமிக்கிறேன். இந்த முருகருடைய சிலை வள்ளி தெய்வானையோட வந்து அவ்வளோ அம்சமாக இருந்தார். முருகர்னாலே அழகு தான். அந்த அழகுக்கு அழகு கூட்டுற மாதிரி வந்து அந்த முக அமைப்பு ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. நிறைய பார்த்துக்கிட்டே போகலான்ற மாதிரி. இதை விட இன்னும் முக்கியமான விஷயம் என்னென்னா, அங்கே வந்து ஒரு விளக்கு வந்து பச்சை கற்பூர விளக்கு ஒன்று ஏற்றிட்டு இருந்தாங்க. அது அந்த நறுமணம் வந்து இன்னும் நல்லா இருந்தது, டிவைனாக நல்லா இருக்குங்க. அதை தான் நான் வீடியோ ஃபோட்டோ எடுக்கவும் நான் மறந்துட்டு வந்துட்டேன். அதை வந்து அகிலாமாவும் எனக்கு வேணும் வேணும் அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிட்டாங்க. அது வந்து விளக்கு டைப் இல்லை, கரண்ட்டு சுவிட்ச் பாக்ஸ் மாதிரி இருக்குது. அதில் வந்து நம்ம பச்சை கற்பூரம் போட்டு வச்சிட்டோன்னா அப்படியே நறுமணம் மணமாக இருக்குது. அந்த அப்படியே கோவிலுக்குள்ளே போன மாதிரி தான் இருந்தது. அவ்வளோ தெய்வீகமாக வச்சுருக்காங்க. அந்த இடமாகட்டும், அந்த அங்கே இருக்கிற சிலைகளாக இருக்கட்டும், ரொம்ப உயிரோட்டமாக இருந்த மாதிரி இருந்தது. இன்னும் ஒன்று நான் பார்த்து வியந்தது என்னென்னா, விபூதி இருக்குல்லங்க, அந்த விபூதியாலேயே பாம்பன் சுவாமிகள் ஐயாவுடைய உருவம் வந்து அழகாக சிலை பண்ணி வச்சுருந்தாங்க பாருங்கள், மேலே இருக்க பாருங்கள். அது வந்து ஃபுல்லாகவே விபூதியாம், ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் அந்த ஆரத்தி எடுக்கிற இந்த விளக்குகள் எல்லாமே பார்த்துக்கிட்டே இருந்தேன். இதில் ரொம்ப முக்கியமாக உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். நான் சொல்லியிருந்தேன்ல, பஞ்சலோகத்தில் குட்டி குட்டி சிலைங்க, ஒரு விரல் அப்படி வச்சோன்னா விரலில் அந்த ஒரு பாதி வரும் இல்லையா, அந்த நுனி, அந்த சைஸில் வந்து வச்சிருந்தேன். இதெல்லாமே பஞ்சலோகத்தில் செய்த சிலைகள் தான். ஒரு குட்டி பிள்ளையார் சிலை இருக்கும். அந்த பிள்ளையார் சிலைக்கும் வடிவமைப்பு ரொம்ப அழகாக இருந்தது. இங்கே கிடைக்காத சுவாமி சிலைகளே இல்லைன்னு சொல்லலாம். இங்கே பாருங்கள், என் பையன் வந்து அந்த பிள்ளையார்கிட்டயே சுற்றி சுற்றி எடுத்துக்கிட்டு இருந்தான். இது எல்லாமே பஞ்சலோகங்கள். பஞ்சலோகத்தில் முக அமைப்பு பாருங்கள், ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒரு சிலர் வந்து எனக்கு எவ்வளோ பைசானாலும் பரவாயில்லம்மா, எனக்கு வந்து நான் கேட்குற மாதிரி வடிவமைச்சு கொடுப்பாங்களா, எனக்கு வந்து அழகான சிலை எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னீங்கன்னா, ரொம்ப நாளாக நான் தேடிக்கிட்டே இருக்கிறேன், எனக்கு இந்த மாதிரி ஒரு அமைப்பில் வந்து ஒரு சிலை வாங்கி வைக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன், எனக்கு கிடைக்கவே மாட்டேங்குதுமா அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, கண்டிப்பாக இந்த ஒரு சின்ன கடை தான் நினைக்காதீங்க. ஆனால் அவ்வளோ பொருட்கள் வச்சுருக்காங்க, ரொம்ப தெய்வீகமாகவும் இருக்குது. நான் சொன்னேன்ல, என் பையன் வந்து இங்கே அந்த பிள்ளையார்கிட்டயே சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்தான். அவன் அந்த விரல் வச்சு பார்க்குறான், அதாவது இவ்வளோ குட்டியாக இருக்குமா, இவ்வளோ குட்டியாக இருக்கார் பிள்ளையார் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தான். நல்லா இருந்தது அமைப்பு. அது ரொம்ப புதுசு புதுசாக டிசைன் டிசைனாக எல்லாமே இருந்துச்சு. அது எல்லாமே தான் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்போ வந்து ரொம்ப முக்கியமாக இந்த கடையோட ஸ்பெஷலான ஒரு விஷயத்த வந்து அம்மா நான் வாங்கியிருந்தேன், அதால் நான் பலன் அடைஞ்சிருக்கேம்மா, அதனால தான் முக்கியமாக நான் உனக்கு சொல்கிறேன், இதை வந்து கண்டிப்பாக வந்து மக்கள் எல்லார்கிட்டையும் காமிங்க, வேணும்னா வாங்கிப்பாங்க, குடும்ப ஒற்றுமைக்காக அப்படின்னு அம்மா வந்து ஒரு விளக்கு ஒன்று காமிச்சாங்க. கண்டிப்பாக நான் அந்த விளக்கை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து மகாலட்சுமி ஸ்வரூபமாக வந்து சோழி, ரெட் கலரில் இருக்க குண்டின்மணி, இந்த பாசி இது எல்லாமே சேர்த்து வச்சு ஒரே பேக்காக அப்படி வச்சுருந்தாங்க. எல்லா பொருட்களுமே வந்து ஆன்லைன் பர்ச்சேஸுமே இருக்குது. நமக்கு எது தேவையான்றதை பொறுத்து நம்ம ஆர்டர் கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அழகாக பேக் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த முருகருக்கான ஒரு வீடு வந்து நான் பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதாவது நமக்கு ஒரு வீடு வேணும் அப்படின்னு முருகர்கிட்ட கேட்கும்போது அவருக்குன்னு ஒரு வீடு அமைச்சு அதில் அலங்காரம் பண்ணி தீபம் ஏற்றி செவ்வாய் ஓரையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறதெல்லாம் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல, அதுக்கேற்ற மாதிரி அந்த குட்டி அந்த வீடு கூட அங்கே இருந்ததை நான் பார்த்தேன். அதில் அப்படியே முருகரை அமர்த்தி ஒரு ஃபோட்டோ மாதிரி நான் எடுத்தேன். சங்கு வைக்கிறத நார்மலாக கீழே வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்களே, அதனால் வந்து சங்குக்கான ஸ்டாண்ட் எல்லாமே கூட இருந்துச்சு. ஒன்று ஒன்றுமே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, புதுசாக இருந்தது பார்க்குறதுக்கு. நான் ரொம்பவே வியந்து பார்த்துட்டு இருந்தேன். நான் வியந்து பார்த்ததுலேயே இதுதாங்க. இது வந்து சப்த மாதர்களுடைய விளக்கு. 7 கன்னிமார்கள் இருக்காங்கல்ல, அவங்களுடைய உருவம் அழகாக பதிச்சா மாதிரி 7 பேர் இருக்கிற மாதிரி இந்த விளக்கு வந்து வடிவமைச்சிருந்தாங்க. இது வரைக்கும் நான் உண்மையாக எங்கேயுமே பார்த்தது கிடையாது. முதல்ல பார்த்ததுமே ரொம்ப வியந்துட்டேன். எங்களுடைய குலதெய்வமும் அவங்க தானே. சரி, கண்டிப்பாக இந்த விளக்கு நம்ம வாங்கி வச்சு தீபம் ஏற்றுற அளவுக்கு அம்மா வந்து நமக்கு வழி சொல்லணும் அப்படின்னு மனசுக்குள்ளே வேண்டிக்கிட்டு அந்த விளக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா ஒரு சிலர் நீங்கள் தேடிட்டு கூட இருக்கலாம் இல்லையா, அதனால தான் அந்த வீடியோ பதிவாக எடுத்தேன். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஹைலைட்டான விஷயம் இதுதாங்க. இந்த விளக்குக்கு பேர் தான் கணவன் மனைவி ஒற்றுமைக்காக ஏற்றக்கூடிய இரட்டை தீப விளக்கு. இந்த முக அமைப்பு பார்த்திங்கன்னா இரட்டை திரி போட்டு 2 திரி போடணுங்க. அதுதான் கணவனுக்கும் மனைவிக்கும். நிறைய பிரச்சனைகள் வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்குது, ஒற்றுமை இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா, இல்லை 2 பேருக்கும் மனஸ்தாபம் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த தீபம் வாங்கி இந்த விளக்கு வாங்கி தீபம் ஏற்றுனா நல்லது அப்படின்னு அம்மா தான் சொன்னாங்க. ஏன்னா அவங்க வீட்டில் வாங்கி தீபம் ஏற்றி நல்ல ஒரு பலன் இருக்குமா. பெரியவங்க ஒரு விஷயம் சொல்கிறாங்கன்னா கண்டிப்பாக அதில் உண்மை இருக்கும் இல்லையா, அதனால தான் சொல்கிறேன். அதுவும் இந்த கடையில் மட்டும்தான் இந்த மாதிரி விளக்கு இங்கே கிடைக்குது, வேறு எங்கேயுமே எனக்கு கிடைக்கல. நான் ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு இருந்தேன், எனக்கு கிடைக்கலமா, இந்த கடையில் தான் எனக்கு கிடைச்சிது அப்படின்னு அம்மா வந்து சொன்னாங்க. ஸோ அதனால் கிடைக்காத பொருட்கள் கிடைக்கிற கடை அப்படின்னு கூட சொல்லலாம். அப்புறம் மகாலட்சுமி விளக்கு பார்த்தோம், எவ்வளோ அம்சமாக இருந்ததில்ல. அதுக்கப்புறம் இந்த டேக் வந்து உங்களுக்கு சொல்லியே ஆகணும்னு நினச்சேங்க. இது எப்படின்னா, இப்போ நம்ம வந்து ஸ்ரீராம ஜெயம் சொல்கிறாங்க, ஒரு சிலர் வந்து கவுண்டிங்கில் சொல்லுவாங்க, ஒரு நாளைக்கு 1008 முறை சொல்லணும் அப்படின்வாங்க. ஜபமணி வச்சு சொல்லுவாங்க. பட் ஒரு சில நேரம் மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா கணக்கு தெரியாமல் போய்டும்ல, அதற்கு தான் இந்த டேக் மாதிரி இருக்குது. வெறும் 50 ரூபா தாங்க இது. இது நம்ம சொல்லும் போதெல்லாம் அது ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா பட்டன் வச்சு ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா கவுண்டிங் வந்து கரெக்டாக இருக்குமாங்க. அது நம்ம எத்தனை சொல்லியிருக்கோம், கொஞ்சம் நேரம் அப்படி ரிலீஃப் யாராவது குழந்தைங்க வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்க அப்படின்னா கூட ஒரு சிலர் பெரியவங்க வந்து தினமும் வந்து காலை மாலை சொல்கிறவங்க இருப்பாங்கள்ல, அவங்களுக்குலாம் கண்டிப்பாக அது பயனுள்ள ஒரு டேகாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பார்த்ததுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால் அது கண்டிப்பாக வீடியோவில் சொல்லணும் அப்படின்னு சொல்லி எடுத்தேன். அதுக்கப்புறம் இந்த கருங்காலியில் செய்யப்பட்ட மணி மாலைகள், அதுக்கப்புறம் வந்து பிரேஸ்லெட்டு, இது எல்லாமே கூட எல்லா கலெக்ஷனுமே இருக்குது. கருங்காலி வேல், அதுக்கப்புறம் சூலம், இந்த மாதிரி ஐட்டம்களும் கொஞ்சம் இருந்தது. அதுக்கப்புறம் கருங்காலியில் வந்து கருடரும் அங்கே இருந்துச்சு, நான் பார்த்தேன்.
சத்திரபந்தம்னு சொல்லுவோம் இல்லையா, அதற்கான அந்த வேலும் வந்து பொறிக்கப்பட்டிருந்துச்சு. பட் அதை நான் வீடியோ தான் எடுக்க மறந்துட்டேன். நான் வந்து ஆறுமுகம் கொண்ட ருத்ராட்சை வந்து ஒன்று வாங்கினேன். போனதுக்கு சும்மா வரக்கூடாது அப்படின்னு ஆறுமுக ருத்ராட்சம் வாங்கிட்டு அப்படியே கடையை எவ்வளோ தூரம் பார்த்து ஒரு டிவைன் ஃபீலிங் கண்டிப்பாக வந்து கடவுளுக்கும் அம்மாவுக்கும் ரொம்ப நன்றி சொல்லிட்டு அப்படியே வந்து எங்கள் கடையிலேருந்து அப்படியே கிளம்பிட்டோம். உங்களுக்கு அந்த அட்ரஸ் வந்து ஃபோன் நம்பர் மேலே கொடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த நம்பருக்கு உங்களுக்கு எந்த டீட்டெயில் வேணுனாலும் கேட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவைப்படுறவங்க ஆன்லைன்லேயும் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.